வச்சா தான் இதுக்கு முடிவு.
அதுல நாங்க பார்க்கணும். இதுல வந்து சட்ட ரீதியான என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்.
எங்க இருக்குன்னு பார்க்கணும். பார்க்கணும்.
மற்ற அந்த அந்த காணி அந்த அந்த சார் இப்படி உயர்த்தி காட்டிங்க அந்த வீடியோ.
அது அந்த காணி
அதுக்கேயும் காட்டி வீடியோல வீடியோலையும் காட்டியிருக்கணும் ஒரு வீடியோ. அதுல ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார். அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடம் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால அது சரியாக தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாட மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை
இல்ல தோழர், நீ அந்த கதை இல்லை. எப்படின்னு கேட்டா இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ்
அது
சரியா இருந்திருந்தா ஆ, சொ- அவர் சொல்றாங்க.
நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா?
வர- வர தேவையில்லை, தேவையில்லை.
இது வந்து எங்கட வேலை இல்ல, அவங்களோட வேலை.
ஓ.
அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா ப- தனியார்ட்ட தனியார்ட்ட காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட்ல தனியார்ட்ட காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா, அவர் சொல்றாரு அந்த வீடியோல அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்கு.
யூஸ் பண்ணி இது வந்து இது என்னடா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்ட்.
கதைக்க கதைக்க கதைக்க
இல்ல, இதுல அப்படி தரையில.
இல்ல இல்ல பாவனை
அப்படி
இங்க பாருங்க, நூற்றி போஸ்ட்
இல்ல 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 சிவில சர்க்குலர் இருக்குது.
இப்ப எங்களுக்கு நாங்க என்னடா?
பாவிக்க இல்லாது உடைச்சி
இந்த பாருங்க, எழுபத்தஞ்சு போஸ்ட்
உடைச்சி கல்லாக்கணும். இல்ல அது இல்ல, அது வந்து சர்க்குலர்ல இல்ல இல்ல அது நாங்க எடுத்த
அது எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு அது எங்களுக்கு தெ- அவர் சொல்லி தரையில.
நாங்க அதை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்.
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்க உங்களை பத்தி இல்ல, உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.
ரெண்டு அடி தான்.
ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க, போறதுக்கு காசெல்லாம் கட்டி இருக்கிறோம். நாங்கள் கல்லடிக்க கூடாது மறைச்சிருக்கு.
இவையில அது அங்க ஆழமா கட்டி இருக்கேன் தோழர்.
எங்க
ரெண்டு அடி கிண்டோணும்.
இல்ல, இப்ப நீங்களம்மா கையால் அடிக்கிறாள் தானே என்ன?
நாங்கள் கையாலே
கையால் அடிக்கிறார்களுக்கு தோழர் இங்க இங்க
இவ்வளவு தான் நாங்கள் தான் கையாலே அடிக்கிறோம்.
அதாவது கொண்டு போறதுக்கு கொண்டு தங்களுக்கு.
தோழர், இது கவர்மெண்ட் காணி தோழர்.
ஓ, பாம்பு நேரம் நாங்கள் உள்ளுக்கு போய் நிற்கிறோம்.
இது கடை தண்ணி. இங்கே தானேங்க கடை தண்ணி இது.
நேரா போவாங்க, அந்த சைட்டாரோட.
வீட்டுல மீன் பிடிச்சிருக்காங்க என்னடா? என்ன போகணுமே அங்கே இந்த இல்ல, அந்த குளம் மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
ம்.
இதை கீழே எடுங்க.
பார்த்தபடியா இப்பதான் குப்பை ஓடுங்க மறைக்கிறது.
இது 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 இப்படி ஆள்றதுக்கு கனியவள பகுதி அனுமதி கொடுத்துருக்கு தானே? ரெண்டு அடிக்கு மேல எங்களை கூட ஆண்டால் இது எத்தனை அடி ஆழம்? அனுமதி எடுத்த இது என்னப்பட்டது? தண்ணி ஊறி நிற்குது பாக்க.
அப்படியெல்லாம் விடாதீங்க. நாங்கள் இந்த குற்றப்பட்டு அடி வந்த போறோம்.
ஏசிபியால
இது எப்ப வரல? இது வட்டிக்கிறாங்க.
இது இப்ப இப்ப கிட்டடிதான் இந்த
இல்ல இல்ல, என்ன அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர், இதெல்லாம் பழைய வட்டன்.
இல்ல இல்ல, பழைய வட்டு அங்க பாருங்க.
புது வட்டேன்.
அதுக்கெல்லாம் பழைய வட்டு.
இல்ல, மழை கொஞ்சம் மந்தபடியா தான் இது கொஞ்சம்
ஆழம் கொஞ்சம் மண்ணு.
என்னடா, அதான் நான் சொல்றேன். அந்த காணி இந்த அனுமதியோட இது தோண்டப்பட்டது. அங்க வெளியில
இதுல வந்து வேலை செய்து யாரு?
இதுல வந்து வேலை செய்தது சரியான வடக்கை சேர்ந்த நாகராசா மயூரன் தான் அன்றைக்கு தகவல் கொடுத்தாரு.
நாகராசா மயூரன்ங்கிறது வந்து யாரு? அவரு
அவர் இவர் தோண்டி கிரேசர் கிரேசரால சுத்தி காட்டுறது.
சொல்லுங்க அமைச்சர், சொல்லுங்க. வந்து வெரைட்டி வீட்டை நம்ம கூட்டிட்டு காட்டுறேன். தோழ
ஃபேஸ்புக்கில் இவ்வளோ இவ்வளோ காட்ட போடுங்க.
ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும்.
ஆ
அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு.
ஆ
ஆனா நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனிய வேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார்.
ஆ
அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடமும் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம்.
ம்
அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்ல தோழ, நீ அந்த கதை இல்ல. இப்ப என்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா
ம் ம்
அது
சரியா இருந்தது.
இருந்திருந்தா, கொஞ்சம் இருங்களே, நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்க?
ஆ சொ அவர் சொல்றாங்களே வேற வேற தேவையில்லை தேவையில்லை இல்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
ஆ
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே.
ஆ
இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை.
ம் ஆ
ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்கட கண்
நடந்திருக்கு. அதுலேயே
நடந்திருக்கு நடந்தா அதான் சரி.
கொஞ்சம் இருங்களே, கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
சார் ரெண்டு ஓ
ஆமாம்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு.
ஆ
நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதி சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு. தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
ஆள்ற இல்ல இல்ல
ஆல்ரெடி
அப்படி அப்படியே
அது அது பிரைவேட்டா பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட்
பிரைவேட் பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஆ
ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசாங்கம் இல்ல இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற ஆக்கள். அது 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 அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
இல்ல சார், என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன். என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
பாருங்க, நான் அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி எட்டாம்
இந்த போலீஸ்ல நின்றது
ம் ம்
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதுக்கு அள்ளி நண்டு எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கு.
பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு
நாங்க இந்த கிரேசர்
அங்கே
மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
போட்டு ஆறாம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க.
ம்
சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும் ஆறு
இந்த கேஸ் போட்டு நீங்க கிளீன் பண்றதுக்கு பிறகு இது எங்கே கொண்டு போகலாம்?
இல்ல நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம்.
இது நாங்க
இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை நாங்களா கொண்டே அங்க கொண்டு போயிடல. நாங்க யார் வந்து கேட்கணும்?
இல்ல இல்ல சரி சரி இல்ல இல்ல நீங்க நீங்க கொடுக்கறது நீங்க எந்த எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏற்றி கொண்டு போகலாமா?
கேட்கறது
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல நாங்க
நான் வார சல்லி
நாங்க அங்க வார சார்
பெர்மிஷன் எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு தான்.
பெர்மிஷன் எவ்வளவு
பெர்மிஷனோட நாங்க அங்க கல் வருது.
அப்படி ஏத்திலாம்.
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க உங்களுக்கு?
இப்ப எங்களுக்கு ரெண்டாயிரத்தி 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 நூற்றி சுட்டு கீப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்கு மட்டும்.
போன வருஷம் எவ்வளோ எத்தனை
ம்
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டோக் பண்ணி வச்சோம்.
ம்
இதுலயும் ஸ்டோக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுக்கோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே ஸ்டோக் பண்றது தானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல.
ம் ம் ம்
நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்யணும்.
ம்
இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்க பாரமா தான் ஓபன் பண்ணி ட்ரேசர் ஓபன் பண்ணி யாருமா
நீங்க எங்க
அந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த விஷயம். அது இருபத்தி மூணு.
ம் நீங்க எங்க ஊரு?
நான் கல்வி கல்வி
பக்கத்துல பக்கத்துல.
இல்ல இப்ப எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்ல சரியா?
ஆ
இப்ப இந்த பிரச்சனை ஒன்று வந்த பிறகு சரியா, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாணம்
ம்
இல்ல இல்ல அதுக்கு பிறகுதான்
டிசிசியில் எடுத்த முடிவும் இருக்குது.
எடுத்த முடிவு இருக்குது தானே, சார்ல்ஸ் டாக்டர் தேவானந்தம் சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்குது தானே.
என்னடா இப்போ போன வருஷம் இப்போ ஒரு அஞ்சாம் மாசம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது மீட்டிங் ஒன்று நடந்தது.
அஞ்சாம் மாதம் முப்பதாம் தேதி நடந்தது.
அந்த மீட்டிங்கில் வெளி இந்த யாழ் மாவட்டத்துலேருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னாங்க.
ம்
பிறகு சி கிரேசர்காரர் பெக்கோக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனிய வளத்தில் மற்ற மாவட்ட இது இருக்குது தானே யாழ்ப்பாணம் மாவட்டம்,
ம் ம்
ஒருங்கி ஒருங்கிணைப்பு மாவட்டம் ஒருங்கிணைப்பு
அதில் அது ஒருங்கிணைப்பு குழு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம். ஏனெண்டா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு நூற்றி முப்பது ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா.
ம் ம்
இப்போ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஒரு கியூப்புக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அடிக்கணும், ஆயிரத்தி இருநூறுவா அடிக்கணும்.
சீமந்து வலிக்கிட்டா அப்புறம்
அதை பிரதேச வைக்க மட்டும் முந்நூறுரூவா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வரது. இப்போ நான் ஒரு பெர்மிட் போடுறேன்டா, அஞ்சு நாளைக்கு பெர்மிட் போடுறேன்டா, இங்கே ஒன்பதாயிரம் கட்டணும். நான் கனிவத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கட்டணும். கட்டி தான் நான் ஒரு அஞ்சு நாள் பெர்மிட்
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்த்தோன்னு தெரியுது, இது சட்ட ரீதியா எடுக்கிறாங்களா விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதியா சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு
ஓ, அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அள்ளுறாங்க.
ஆள். இல்ல இல்ல அது
அப்படியே அப்படியும்
இல்லை
அது
இல்லை, அப்படியே
ஆ ப்ரைவேட்
பிரைவேட்டா பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட் பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஆ
ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசா
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
இல்லை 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 சார், என்னண்டா அதுக்குரிய விளக்கம் நான் சொல்கிறேன்.
அது வேற அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
என்னண்டா இது அந்த நீங்கள் போய் பார்த்துறீங்க தானே இப்போ அரசாணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேறு டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
சொல்லுங்க, நான் அந்த ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸில் நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தெட்டாம்
இந்த இது போலீஸில் நின்றது.
ம் ம் விசேடமாக சாவகச்சேரி பிரதேசத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம்.
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதற்கு அள்ளி எஸ்டிஎஃப்.
வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது, ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அகன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீஸில் ஒப்படைத்திருந்தார். அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன், அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை, அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை, அவைகளை நாம் செய்ய தேவையில்லை. அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்றுக் கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது அது பொறுப்பல்ல என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன். ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது என்னமோ அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள், பல்வேறு யூடியூபில் இதில் செய்திகள் செல்லுகின்றவை, அதே போன்று பத்திரிகை செய்திகள், இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ இப்ப என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. அதில் சட்ட ரீதியான வேலைகள், சட்டத்துக்கு முரணான வேலைகள், அதே போன்று தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது. அதற்கான அனுமதி பெற்றிருக்கின்றது. அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது, அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று. அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த களத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இங்கு இருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது, விவாதிக்கப்படுகின்றது. அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் இதுக்கு தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல. நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கு இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போல் இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வேலைப்பாடுவே இதுவாகும். அவர்களுடைய அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய கண்காணிப்பு சரிவர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த சுண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்றல்ல, இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை. அதே போன்று இன்று சரசாலையில் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது. அன்று கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறிக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது. அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில், திருட்டு தொழில் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுக்களை விளையாடலாம், பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம். ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது, வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவ்வாறான அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு பலியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகள் குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை, அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் டிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும், ஜிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும், அதே நேரத்தில் ஜிஏ பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, புவி சரிதவியல் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறான பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது, இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை. இன்று நேற்றல்ல, இன்றைக்கு கேஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் பொழுது இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். இங்கு கொண்டு வர வேண்டாம், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். இதற்கு முன்பு நடந்த